Hi friends, welcome to my channel. Video போட்டு ஒரு வாரம் பத்து நாள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. ஒரே சளி, இருமல், கிளைமேட் மாறினோன்னு ரொம்ப முடியல பாருங்கள். இப்போ இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னாக்கா, இந்த பச்சை கத்திரிக்காய் வச்சுட்டு கத்திரிக்காயில் மசியல் மாதிரி பண்ண போகிறேன். இது இந்த மசியல் வந்துட்டு நீங்கள் சாதத்தில் போட்டும் பிசைஞ்சு நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிட்லாம். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு என்ன ஃபஸ்ட்டு மெயினாக தேவைப்படுறது வந்து உங்களுக்கு பச்சை கத்திரிக்காய். அந்த வயலட் கலரில் பச்சை கத்திரிக்காய். இந்த பச்சை கத்திரிக்காய் சாம்பார்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் சாம்பாரில் போட்டோம்னா செமையாக இருக்கும் நல்லா. இப்போ இந்த பச்சை கத்திரிக்காயை வச்சுட்டு தான் மசியல் மாதிரி பண்ண போகிறேன். இப்போது சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் தொட்டும் சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு என்னென்னலாம் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ, ஒரு முந்நூறு கிராம் போல் இருக்கும். சாம்பாருக்கு ரெண்டு எடுத்துட்டேன் வாங்கிட்டு வந்ததில். அதனால் இப்போ அந்த கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா. இப்போ இந்த காஞ்ச மிளகாயை வந்துட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துடணும். இப்படி கட் பண்ணிட்டு இப்படி தட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காரம் வந்து இதுக்கு ரொம்ப தேவையில்லை. இதே போல் கொஞ்சம் இந்த மிளகாயில் இருக்க அந்த விதைங்கெல்லாம் கொஞ்சம் தட்டிட்டு எடுத்துருங்க. இதே போல் இதை எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக கருவேப்பிலை அரைக்கிறதுக்கு, இது வந்து தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தான் உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு போல் எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது கடுகு, இது கடலெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு, கடுகு தாளிக்கிறதுக்கு இது பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த காரம் வந்து ரொம்ப பத்தாது, அதனால் கொஞ்சம் கலரும் கொடுக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வெறும் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன ஒரு அரைநெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். ஏன்னா தக்காளி வந்து ஒன்றே ஒன்று தான் போடுறோம், அதனால் கொஞ்சோண்டு புளி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சும் சாப்பிட்லாம். நீங்கள் இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு கூட வச்சும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த காஞ்ச மிளகாயெல்லாம் கட் பண்ணி விதையை எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மசியல்னாக்கா உங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டி மசியல் இருக்குது. எல்லா காயிலையும் பண்ணலாம். பீர்க்கங்காய், சொரக்காய், எல்லா காயிலையுமே மசியல் பண்ணுவாங்க. ஆனாலும் கத்திரிக்காயில் பண்ணுறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப செலவும் கிடையாது. டக்குன்னு நாலு கத்திரிக்காய் இருந்ததுன்னா செஞ்சுட்டு சாதத்தில் போட்டும் சாப்பிட்டுக்கலாம், டிஃபனுங்களுக்கும் தொட்டும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ விதை பூரா எடுத்தாச்சு எல்லாத்தையும். அவங்கவுங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
நான் இப்போ மூணு கத்திரிக்காய் எடுத்துக்கிறதுனால ஒரு நாலு அஞ்சு மிளகா எடுத்திருக்கேன். விதையை எடுத்தாச்சு. இப்போ கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டுடலாம். ரொம்ப குட்டி குட்டியாக அரிய வேண்டியதில்லை. விதையே முத்தாமல் இருக்குது பாருங்கள். விதை ரொம்ப முத்தாமல் இருக்கிற காய்ங்கெல்லாம் எடுங்க. பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, ஏன்னா கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும் வதக்குனாலே, அதனால் இவ்வளோ பெருசாக போட்டுக்கலாம். இதே போல் பூச்சி இல்லாமல் பார்த்துட்டு பெருசு பெருசாக தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. எவ்வளோ பிஞ்சாக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் வந்து கரப்பாம்பாங்க, ஆனால் பிஞ்சு கத்திரிக்காய் வந்து மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொல்லி வைத்தியருங்கெல்லாம் சொல்லுவாங்க, சாப்பிட சொல்லுவாங்க, நல்லா தாராளமாக சாப்பிட்லான்ட்டு. கொழுப்பை கரைக்கும் கத்திரிக்காய் நல்லது சாப்பிட்றது. இப்போ பச்சை கத்திரிக்காய் எல்லாமே கட் பண்ணி தண்ணியில் போட்டாச்சு. கருத்துரும். ஒன்று மோர் போடலாம், அல்லது லெமன் புழிஞ்சு விடலாம். அதுவும் இல்லைனாக்கா கல் உப்பு இருக்குது பாருங்கள், அது போட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி கருத்து போகிற காய்ங்க, சுண்டைக்காய், வாழைக்காய் எல்லாத்துக்குமே கருத்து போகாது. நல்லா கலர் மாறாமல் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம டக்குன்னு வதக்கிடலாம். எண்ணெய் விட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் போல். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் லைட்டாக வதக்கி எடுத்துடலாம் அப்படியே. ஏன்னா காய் வேகிற நேரத்துக்கு காஞ்ச மிளகாய் தேவையில்லை. இப்போ இதுலேயே வெங்காயத்தை போட்டுக்கலாம், சின்ன வெங்காயத்தை. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க பச்சை கத்திரிக்காயும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் கத்திரிக்காயும் வதக்கியாச்சு. இப்போ ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
நம்ம கத்திரிக்காய் சட்னி வேறு, இது வந்து நான் செய்கிறது வந்து கத்திரிக்காய் வந்து கடையல் மசியல், கத்திரிக்காய் மசியல் மாதிரி பண்ணுறேன் நான். கத்திரிக்காய் சட்னிங்கிறது சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அரைச்சி கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம் தாளிச்சோன்னாக்கா சட்னி அது ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து மசியல் இது. அதனால் இது கொஞ்சமாக புளி சேர்க்கும்போது டேஸ்ட்டே கொஞ்சம் வித்தியாசமாக மாறும். வச்சும் சாப்பிட்லாம் ஒரு நாள், ரெண்டாவது சாதத்துக்கும் போட்டும் சாப்பிட்லாம். கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே அதுலேயே கொஞ்சம் மிளகாத்தூளும் மஞ்சள் தூள் கொஞ்சம் புளி எல்லாத்தையும் அதிலே போட்டுடலாம். அதிலே வதங்கும் போது அந்த ரா ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. மிளகாத்தூள் மஞ்சள் தூளோட பச்சை வாசனை இருக்காது. அதனால் கடைசியாக போட்டு அதையும் ரெண்டு பரட்டு பரட்டி எடுத்துடலாம். அப்படியே சூட்லேயே அந்த எண்ணெயிலே வதங்கின மாதிரியும் ஆகிடும், பச்சை ஸ்மெல்லும் போயிடும் உங்களுக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். ஃபஸ்ட்டு மிளகாயை போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை போட்டுட்டு லைட்டாக அப்படியே திப்பி திப்பியாக, ரொம்ப நைஸாக மையாக அரைக்காமல் லேசாக அரைச்சா தான் உங்களுக்கு அந்த மசியல் மாதிரி வரும். ஏன்னா அந்த கல் சட்டி மாதிரி மண் சட்டிலெல்லாம் வச்சு மத்து வச்சு கடைஞ்சால் கடையலாம். ஆனால் நம்மகிட்ட அந்த வசதி கிடையாது. அல்லது ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டலாம். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறதுனால ரொம்ப நைஸாக சட்னி மாதிரி அரைச்சிடாதீங்க. இது வந்து கத்திரிக்காய் மசியல் இது. அதனால் கொஞ்சம் திப்பி திப்பியாக அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்டு இதை ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை ஆறினோடனே இதையும் போட்டு அரைச்சிட வேண்டியதான் உப்பு சேர்த்து. இப்போ மிளகாயை ஒரு சுற்று விட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா அதை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மிளகாயை ஒரு சுற்று விட்டு எடுத்தாச்சு. வதக்கி வச்சுருக்கேன் கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, புளி, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே. இப்போது இந்த கத்திரிக்காய் மசியலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் லைட்டாக குறை குறைப்பாக அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். இப்போது இந்த அளவுக்கு மசியல் மாதிரியே நம்ம மத்து வச்சு கடைஞ்சா சட்டிலெல்லாம் எப்படி நம்ம மசிச்சு எடுப்போமோ அதே மாதிரியே கத்திரிக்காய் மசியல் மாதிரியே அப்படியே திப்பி திப்பியாக எடுத்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப மையம் இல்லாமல் குறை குறைப்பாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் டிஃபன் ஐட்டத்துக்கும் தொட்டும் சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் நெய் விட்டும் தொட்டும் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தாளிச்சிக்கலாம்.
பொடியாக கொஞ்சம் கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம், இதில் போட்டாலும் போடலாம், நல்லாயிருக்கும். பச்சை கொத்தமல்லியை போட்டுட்டு அப்படியே நல்லா கலந்து விட்ருங்க. உங்களுக்கு இவ்வளோ திக்காக வேண்டாம், டிஃபன் ஐட்டத்துக்கு இன்னும் கொஞ்சம் லிக்யூடாக கொஞ்சம் தளர வேணும்னாக்கா கொஞ்சமாக லைட்டு விட்டு லைட்டாக தண்ணி விட்டுக்குங்க போதும். பச்சை கத்திரிக்காய் மசியல் செமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம டெய்லியும் குழம்பு வைக்கிறது கூட யோசிப்போம், என்ன சட்னி அரைக்கிறதுக்குன்னு யோசிப்போம், செஞ்சதே செய்கிறோன்ட்டு. இந்த மாதிரி செஞ்சிங்கனாக்கா நீங்கள் காலையில் டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், அதே டைமில் மதியம் லஞ்சுக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் இதையே வச்சுக்கலாம். அப்படியே எண்ணெய் விட்டுக்கலாம், கடுகு தாளிச்சுக்கலாம். இப்போ பச்சை கத்திரிக்காய் மசியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. லைட்டாக அந்த புளிப்பு, லைட்டாக காரம், ரொம்பவும் காரம் இருக்காது. ஏன்னா விதையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிருக்கிறதுனால காரம் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதனால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு கூட குறைச்சி வேணும்னாக்கா காரம் முன்ன பின்ன கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போது பச்சை கத்திரிக்காய் மசியல் தயாராகிடுச்சு. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சுடு சாதத்தில், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். நல்லா செமையாக வந்திருக்கு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பச்சை கத்திரிக்காய் கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக டேஸ்ட் பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது, புளிப்பு காரம் எல்லாம். நீங்கள் கத்திரிக்காயில் செஞ்சீங்கன்னு சொன்னால் கூட தெரியாது பாருங்கள், ஏதோ காயில் ஏதோ செஞ்சுருக்காங்க மசியல்னு தான் சொல்லுவாங்க. நல்லாயிருக்கு. ம் நீங்கள் இன்றைக்கே காலி பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தளர தண்ணி விட்டு நல்லா தாராளமாக எல்லாம் போட்டு சாப்பிட்டு காலி பண்ணிடுங்க. இல்லை மறுநாளைக்கு வச்சு சாப்பிட்றீங்கன்னா தண்ணி ரொம்ப விடாமல் இதே மாதிரி திக்காக செஞ்சுட்டு வேணுங்கிறத எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட மறுநாள் கூட சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ பச்சை கத்திரிக்காய் வச்சுட்டு மசியல் மாதிரி பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து காலையில் டிஃபனுக்காக வேண்டி காலையிலே ரெடி பண்ணேன். இப்போ இதில் பாதி எடுத்துகிட்டு கொஞ்சம் லிக்விட் பண்ணிவிட்டு டிஃபனுக்கு தொட்டு சாப்பிட்ருவோம். மதியத்துக்கு லஞ்சுக்கு சாதத்தில் போட்டு ப பிசைஞ்சு சாப்பிட்லான்ட்டு தான் திக்காக வச்சுருக்கேன் நான். நீங்கள் இது மாதிரி திக்காக வச்சிங்கன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு சாப்பிட்டுக்கலாம். அதனால் இப்போ பாதி எடுத்துகிட்டு பாதி மதியத்துக்கு தான் வைக்க போகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுவும் பச்சை கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, ரொம்ப விதை பிடிக்காம. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். பச்சை கத்திரிக்காய் மசியல் செமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த கொத்தமல்லி வாசனையோட மைல்டாக ஒரு காரம், லைட்டாக ஒரு புளிப்பு, நல்லாயிருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ காலையிலே இட்லிக்கு கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கலாம், தண்ணியாக வேணும்னாலும் நம்ம இஷ்டம்தான் தொட்டு சாப்பிட்றதெல்லாம். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், செமையாக இருக்கும். நல்லா நல்லாயிருக்கும் பாருங்கள், செமையாக இருக்கும் நல்லா.